ஜோதிடம் ஒரு கணிதம் மட்டுமில்ல, அது நம்ம மனசோட வாழ்க்கையோட ஒரு ஆழமான இணைப்பு. அந்த இணைப்பிலேயே பெரிய பாத்திரம் குருவுக்குத்தான். ஒரு வீட்ல குரு இருந்தா நல்லது. அதே குரு வேறு வீட்ல இருந்தா எதிர்மறை. ஏன் அப்படி? இதுக்கு ஜோதிடம் என்ன சொல்றது? என்ன ஸ்லோகம்? இது உங்க வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்? இன்று இதுல ஆழமா தெளிவா பார்ப்போம். குரு என்றால் வெறும் டீச்சர் இல்ல. Guru equal to wisdom, expansion, dharma, blessings, growth. நம்ம வாழ்க்கையின அதிர்ஷ்டம், கல்வி, பணம், திருமணம், குழந்தைகள், மன அமைதி, இது எல்லாத்தையும் கவர்ன் பண்றது குரு. புதிய தலைப்பு, அல்டிமேட் கைட் அண்ட் சேலஞ்ச். குரு பகவான் 12ல் எங்கு அமர்ந்தால் கோடீஸ்வர யோகம், எங்கு அமர்ந்தால் கடன்? ஸ்லோகம் விளக்கம். ஜோதிடத்தில் மிகப்பெரிய பாத்திரம் குருவுக்குத்தான். ஒரு வீட்ல குரு இருந்தா ஒருத்தர் வாழ்க்கை தலைகீழா மாறி முன்னேறும். ஆனா அதே குரு வேறு இடத்துல இருந்தா அவரை யாரும் காப்பாத்த முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வருமாம். ஏன் அப்படி? குரு என்றால் வெறும் டீச்சர் அல்ல. Guru equal to wisdom, expansion, blessings. இந்த ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தையும் வாழ்க்கையையும் புரிஞ்சுக்கிறது எளிது. இந்த ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தையும் உங்கள் வாழ்க்கையையும் புரிஞ்சுக்கிறது எளிது. ஜோதிடத்தில் குரு பற்றி இருக்கும் அந்த மர்மமான ஸ்லோகம் என்ன சொல்றது? பணம், திருமணம், குழந்தைகள், மன அமைதி, இவை அனைத்தையும் கவர்ன் பண்ணும் குரு அவர் எங்க அமர்ந்தால் உங்கள் அதிர்ஷ்டம் 10 மடங்கு உயரும்? எங்க அமர்ந்தால் கடன், நோய், கவலை வரும்? இன்றே உங்கள் ஜாதகத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வீடு பலன், ஹை ரிட்டென்ஷன் கீவேர்டு, சுருக்க விளக்கம், கியூஸ். ஃபர்ஸ்ட் ஹவுஸ், லக்னம், தெய்வ காப்பும் புத்தி, வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அறிவு அதிகம், அதிசய பாதுகாப்பு. செகண்ட் ஹவுஸ், குடும்ப ஸ்டேட்டஸ் அண்ட் செல்வம், ஃபேமிலி பிளெஸிங்ஸ், சேவிங்ஸ் இன்க்ரீஸ், பேச்சு சக்தி, சமுதாயத்தில் மதிப்பு. ஃபோர்த் ஹவுஸ், பேரானந்தம் அண்ட் வீடு, வீட்டில் அமைதி, வீடுகளை கட்டுதல் அல்லது வாங்குதல், எப்போமே மன அமைதி. ஃபிஃப்த் ஹவுஸ், கல்வி அண்ட் குழந்தை பாக்கியம், குருவின் மிகப்பெரிய வாய்ப்பு வீடு, கல்வி, கிரியேட்டிவிட்டி, குழந்தை பாக்கியம். செவன்த் ஹவுஸ், வெற்றிகரமான உறவுகள், நல்ல திருமணம், நல்ல துணை, பார்ட்னர்ஷிப் சக்சஸ் உறுதி. நைன்த் ஹவுஸ், ராஜபாக்கியத்தின் திறவுகோள், ஜோதிடத்தில் குருவின் ராஜபாக்கிய வீடு, fortune, dharma, life purpose clarity. 10th house, 11th house, தொழில் அண்ட் பணம் அள்ளி கொடுத்தல். 10thல் கெரியர் growth, புகழ், மரியாதை. 11இல் மணி கெயின்ஸ், விஷஸ் மெட்டீரியலைஸ். குரு தரும் நான்கு சோதனை வீடுகள், த வார்னிங் ஹவுசஸ். வீடு எச்சரிக்கை, ரெட் ஃபிளாக் ரிசல்ட், கவனிக்க வேண்டிய ரகசியம். தேர்ட் ஹவுஸ், அதிர்ஷ்டம் ஸ்லோ, ஓவர் கான்ஃபிடன்ஸ், சோம்பல், பிளானிங் ஃபெயில் ஆகும். பாசம் மிகுந்த அண்ணன் அல்லது தங்கை கிடைக்கும், ஆனால் அதிர்ஷ்டம் ஸ்லோ.
சிக்ஸ்த் ஹவுஸ், கடன் மற்றும் பகை, பாரோயிங், ஹெல்த் இஷ்யூஸ், எதிரிகள், ஓவர் ஈட்டிங் மூலம் உடல்நல பாதிப்பு, ஆனால் சேவை மனசு அதிகம். எய்த் ஹவுஸ், திடீர் ஏற்ற இறக்கம், sudden ups and downs, research mind, அரிய அறிவு கஷ்டத்துக்கு பிறகு கிடைக்கும். 12th house, கட்டுப்பாட்டற்ற விரயம், லாசஸ், எக்ஸ்பென்சஸ் இன்க்ரீஸ், தனிமை, ஆன்மீகப்பற்று இருந்தாலும் பணத்தை கரைக்கும். ஜோதிடத்தில் குரு பற்றி ஒரு மர்மமான ஸ்லோகம் இருக்கு. குருவோ கரகஸ்தானே நித்தியமங்கு பாபநாசக. அதாவது குரு சேர்ந்த இடத்தை உயர்வாக்குவார், அதே சமயம் பாபத்தை நீக்குவார். ஆனா அவர் தவறான இடத்திலிருந்தால்? அதுதான் இன்றோட வீடியோவின் ரகசியம். பிருகத் பராசரர் என்ன சொல்கிறார் பாருங்கள். ஷடாஷ்டம துவாதசே குருவோ நஷ்டகீர்த்தி கரோதிபம். அதாவது 6, 8, 12 ஆகிய வீடுகளில் குரு இருந்தால் புகழ் குறையும், பிரச்சனைகள் மீண்டும் வரும், மனக்கவலை. கவலை வேண்டாம், இதுதான் கடைசி ரகசியம். குரு உங்களை காப்பாற்றவர்தான். சில இடங்களில் அவர் பரிசோதனை கொடுப்பார், ஆனால் ப்ராமிஸ் லேட் ஆகும், ஃபெயில் ஆகாது. முடிவில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன் உலகிலேயே அன்மேட்ச்ட். இப்போது சொல்லுங்க, உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்காரு? அது உங்க வாழ்க்கையை எப்படி பாதிச்சிருக்குது? கமெண்ட்ல உங்க குருவின் நிலை மற்றும் அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை சொல்லுங்க. இப்படி ஆழமான ஜோதிடத்தை எளிமையாக விளக்கும் வீடியோக்கள் வேணும்னா லைக், ஷேர் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. நன்றி.